ஷாம்பூர் அப்படிங்கிற அழகான கிராமத்துல கௌரியும் சந்துருவும் ஒரு அழகான சின்ன வீட்டில் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லை, ஆனாலும் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அன்பா இருப்பாங்க. அப்போ ஒரு நாள் கௌரி சந்துரு கிட்ட, கிறிஸ்மஸ் வருது, நான் ஜிஞ்சர் பேன் கேக் செய்யவா அப்படின்னு கௌரி கேட்டா. ஆ செய் செய் அப்படின்னு சந்துரு சொன்னான். உடனே கௌரி அதுக்கான மாவையெல்லாம் எடுத்து பிணைஞ்சு அவளுக்கு குழந்தை இல்லாதனால ஒரு ஆண் குழந்தை பொம்மை மாதிரி செஞ்சா. செஞ்சு ஓவன்ல வச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு அது வெந்துருச்சான்னு பார்த்தா. அதுக்கப்புறமா அதை எடுத்து பார்க்கும்போது நல்லாவே சாஃப்டா ஃப்ளஃபியா இருந்தது. அதுக்கப்புறம் அது கண்ணு மூக்கு வாய் வைக்கிறதுக்கு செர்ரி பழங்கள்னாலும் க்ரீம்னாலையும் அலங்காரம் பண்ணி நிஜமான பையன் மாதிரியே பண்ணிட்டா. அந்த பையன் மாய மந்திரமா எந்திரிச்சு ஓடிடுச்சு. கௌரி அதுக்குள்ள என்ன இது மாய மந்திரமா ஓடுது, ஏய் நில்லு நில்லு ஓடாத அப்படின்னு சொல்லி அவ கைகளால பிடிக்க போகும்போது அந்த இஞ்சி பேன் கேக் ஓடிடுச்சு. அதுக்கப்புறமா காட்டுக்குள்ள இந்த இஞ்சி பேன் கேக் ஓட போக மாடு அங்க ஒண்ணு பார்த்துட்டு இது நல்லா இருக்கும் போலயே சுவையா இருக்கும் போலயே அப்படின்னு மாடும் சேர்ந்து துரத்திட்டு ஓடுச்சு. இப்போ கௌரி அம்மா கூட பின்னால மாடும் ஓடுறாங்க. பேன் கேக் நிக்காமையே ஓடுச்சு. அதுக்கப்புறம் பாதி வழியில ஒரு பன்னி நின்னுட்டு இருந்தது. ஆஹா ருசியா இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிடணும் இதை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்னால பிக்கும் தொடர்ந்து ஓட பார்த்துச்சு. அப்போ 3 பேர் பேன் கேக்கை துரத்திட்டு இருந்தாங்க. பேன் கேக் நான் யார் கையிலயும் சிக்க மாட்டேன் அப்படின்னு ஓடிட்டு இருந்தது. அப்ப அங்க ஒரு கோழி நின்னுட்டு பார்த்துட்டு இருந்தது. ஆஹா இந்த பேன் கேக் ரொம்ப ருசியா இருக்கும் போலயே, நம்மளும் ஓடலாம் அதை பிடிக்கிறதுக்கு, நம்ம சாப்பிட்றலாம் ஃபர்ஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு கோழி இவங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னால ஓடிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா அந்த பேன் கேக்கை பிடிக்கவே முடியல. கோழி கெஸ் வாங்கினாலும் இதை பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருந்தாங்க. பின்னால இவங்க 3 பேரும் வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பேன் கேக் ரொம்ப தூரமா ஓடிருச்சு. ரொம்ப தூரம் ஓடும்போது அந்த காட்டுக்குள்ள இடையில ஒரு ஆறு கடந்துதான் அந்த பக்கம் போற மாதிரி இருந்தது. இந்த ஆத்தை எப்படி கடக்கிறது அப்படின்னு பேன் கேக்குக்கு ஒரு யோசனை வந்தது. அப்போ அங்க ஒரு தந்திரமான நரி அந்த ஆத்துல தண்ணி குடிச்சிட்டு இருந்தது. நரி உடனே பேன் கேக்கை பார்த்துட்டு, நல்லா ருசியான பேன் கேக் தான், நம்மளுக்கு இன்னைக்கு மதிய உணவு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நரி பேன் கேக் பக்கத்துல போய் தந்திரமா இப்படி பேசுச்சு. என்ன பேன் கேக், இந்த ஆத்தை கடக்க முடியாதுல்ல, நீ இந்த ஆத்துக்குள்ள நனைஞ்சிட்டேன்னா லொத லொதன்னு ஆயிருவ, அதனால நீயும் நானும் நண்பர்கள் ஆயிக்கலாம், இந்த காட்டுக்குள்ள எனக்கு நண்பர்களே இல்லை தெரியுமா அப்படின்னு தந்திரமா பேசுச்சு. உடனே பேன் கேக் நினைச்சது, எல்லாரும் நம்மளை சாப்பிட்றதுக்கு தான் துரத்துறாங்க, இந்த நரி மட்டும்தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்குது, சரி இதுதான் உண்மையான அன்பு போல அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க நரியாரே, நீங்க சொல்றதும் வாஸ்தவம் தான், நீங்களும் நானும் நண்பர்களாயிக்கலாம், எனக்கு இந்த ஆத்த கடக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னா நரி கீழே குமிஞ்சு பேன் கேக்கை தன்னோட முதுகுல ஏத்திட்டு அப்படியே தண்ணிக்குள்ள நீச்சல் அடிச்சு அந்த கரைக்கு கொண்டு போயிடுச்சு. இக்கரையில துரத்திட்டு வந்தவங்க எல்லாம் நின்றுட்டு பார்க்க நரிக்கிட்ட பேன் கேக் ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்ல, நரி அதை கூட நினைக்காம பேன் கேக்கை மேலே தூக்கி போட்டு லபக்குன்னு முழுங்கிருச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நரி மாதிரியே தந்திரமான அன்பு காட்டி ஏமாத்துறவங்க நம்ம வாழ்க்கையில நம்மளை சுத்தி சொந்தங்கள் இருக்கலாம், தெரிஞ்சவங்க இருக்கலாம், நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறதே நல்லது. பொய்யான அன்புக்கு மயங்காதீங்க எப்பவும். சரிங்க, எங்கள் ஃபேமிலியில் நிறைய அனுபவம் இந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்க, இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகள் மலரட்டும் உங்கள் செவிகளில். நன்றி.